எந்த நியாயத்திற்கும் கட்டுப்படாமல் போக்குவரத்து ஊழியர்கள் ஏய்க்கப்படுகிறார்கள். எந்த குறைந்தபட்ச நியாயத்தை பற்றி கவலைப்படாமல் போக்குவரத்து ஊழியர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். தமிழ்நாட்டில் இதை போன்று இன்னொரு துறையில் பணியாற்றுகிற ஊழியர்களுக்கு இந்த அநீதி இழைக்கப்படவில்லை. ஒரே துறை போக்குவரத்து துறை. ஏன் இந்த அக்கிரமம்? ஏன் இந்த அநீதி? போக்குவரத்தை உங்கள் அரசியலுக்கு, நீங்கள் வாக்குகள் பெறுவதற்கு அல்லது சமூகத்தின் தேவைக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். பயன்படுத்தி விட்டு போங்கள். இலவச பயணமாக இருக்கலாம், இது பலவிதமான திட்டங்கள். இன்றைக்கு நஷ்டம் என்று தெரிந்தே நாம் இயக்குகிற பேருந்துகள் 10,000 பேருந்துகள். எந்த பேருந்தையும் நிறுத்த முடியாது, நிறுத்தக்கூடாது. அதில் யார் பணம் தருவது? யார் அதை ஈடுகட்டுவது? அன்எக்கனாமிக் என்று தெரிந்தே ஓட்டுகிற பேருந்திற்கு யார் ஈடுகட்டுவது? இந்த சாதாரண விஷயத்தை தொடர்ந்து சிஐடியு சமரசத்திற்கு இடமில்லாமல் அரசாங்கத்தோடு, அந்த அரசாங்கம், இந்த அரசாங்கம், எல்லா அரசாங்கத்தோடும் நாம் மோதிக்கொண்டிருக்கிறோம். இதற்கு முந்தைய அரசாங்கம் இன்றைக்கு நம்மை போன்றவர்களுக்காக கண்ணீர் வடிக்கிறது. அதை ஆண்டவர்கள், ஆட்சி நடத்தியவர்கள். ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க கிளிசரின் போட்டு கண்ணீர் வடித்தாலும் கூட ஏதோ கண்ணீர் வடிக்கிறீர்கள். ஆனால் உங்கள் ஆட்சியில் தொடங்கியது தானே இது. உங்கள் ஆட்சியில் தானே நீங்கள் இந்த பணப்பலனை நிறுத்தினீர்கள். உங்கள் ஆட்சியிலும் போராடி போராடித்தானே கொஞ்சம் கொஞ்சமாக பணப்பலனை நாங்கள் பெற்றோம். இந்த ஆட்சி வந்த பிறகு அதை அப்படியே பின்பற்றுகிறார்கள், தொடர்கிறார்கள். வாரிசு வேலை என்று பேசுகிறோம். உங்கள் ஆட்சியில் தானே எல்லா விதமான பணி நியமனத்திற்கும் தடை என்று நீங்கள் உத்தரவு போட்டீர்கள். 8 அரசாணைகள். இந்த அரசாணைகள் அனைத்தும் தொழிலாளிக்கு எதிரானது. இந்த அரசாணைகள் அனைத்தும் எல்லா நியாயங்களுக்கும் அப்பாற்பட்டது. நீங்க கான்ட்ராக்ட் என்று டெண்டர் விடுகிற போது உயர்நீதிமன்றத்தில் சென்று நாங்கள் வழக்கு போட்டோம். நாம் வழக்கு போட்டோம். வழக்கிலே ஒரு நீதிபதி, நீங்கள் கேட்கிற அனைத்தும் நியாயம், கான்ட்ராக்டிலே போக்குவரத்தை இயக்குவது என்பது மிக மோசமான செயல். ஒரே நிறுவனத்தில், ஒரே துறையில், ஒரே பஸ்ஸில் ஒருவருக்கு ஒரு சம்பளம், இன்னொருவருக்கு இன்னொரு சம்பளம், ஒருவருக்கு நிரந்தர பணி, இன்னொருவருக்கு நிரந்தரமற்ற பணி, என்ன நியாயம்? கான்ட்ராக்ட் என்று நீங்கள் புகுத்தி விட்டால் சமூக நீதி எங்கே இருக்கும்? பிற்பட்டவருக்கு, மிகவும் பிற்பட்டவருக்கு இடஒதுக்கீடு என்பதெல்லாம் எங்கே இருக்கும்? ஆகவே இதை ஏற்க முடியாது என்று அந்த நீதிபதி தீர்ப்பு கொடுத்தார். நம்முடைய அபிடவிட்டில், நம்முடைய மனுவில் நாம் என்னவெல்லாம் வாதங்கள் வைத்தோமோ அத்தனையும் அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் அரசு என்ன செய்தது? அந்த தீர்ப்புக்கு அப்பீல் செய்து இது அரசின் கொள்கை முடிவு என்று மனு போட்டார்கள். அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அங்கிருந்த நீதிபதி, அடுத்த நீதிபதி, கொள்கை முடிவில் நாங்கள் தலையிட முடியாது என்று அவர் வந்து ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். இப்ப நம்ம வேலை நிறுத்தம் பண்றோம். வேலை நிறுத்தம் பண்றது எங்க கொள்கை முடிவு. வேலை நிறுத்தம் பண்றது ஒண்ணு சும்மா முடிவு இல்லையே, கொள்கை முடிவு.